முதன்மையான செய்திகளை உடனுக்குடன் தருவது உங்களின் mukkiya seidhigal.
முக்கிய செய்திகளின் இன்றைய நிகழ்வுகள்.
mukkiya seidhigal. ஜாமீனில் விடுவிக்கப்பட்ட ராக்கெட் ராஜாவை அழைத்து செல்ல கோவையில் குவிந்த ஆதரவாளர்கள். ஆகஸ்ட் 7 நெல்லை மாவட்டம் திசையன்விளை அருகே உள்ள ஆனைக்குடியை சேர்ந்தவர் ராக்கெட் ராஜா. இவர் நாடார் மக்கள் கட்சியின் நிறுவன தலைவர். பேராசிரியர் செந்தில்குமார் கொலை வழக்கில் தேடப்பட்டு வந்த இவரை கடந்த மே 6ஆம் தேதி சென்னை தேனாம்பேட்டையில் வைத்து நெல்லை போலீசார் கைது செய்தனர். பாதுகாப்பு கருதி ராக்கெட் ராஜா கோவை மத்திய சிறையில் அடைக்கப்பட்டார். இந்நிலையில் ராக்கெட் ராஜாவுக்கு கடந்த வெள்ளிக்கிழமை மதுரை உயர்நீதிமன்ற கிளை தினமும் காவல் நிலையத்தில் கையெழுத்திட வேண்டும் என்ற நிபந்தனையுடன் ஜாமீன் வழங்கியது. ஆனால் அவரது உயிருக்கு ஆபத்து இருப்பதால் மும்பையில் தங்கி அங்குள்ள கமிஷனர் அலுவலகத்தில் கையெழுத்திட உத்தரவிட வேண்டும் என அவரது வழக்கறிஞர்கள் கோரிக்கை விடுத்தனர். இதை கோர்ட் ஏற்றது. இதையடுத்து சிறையில் இருந்து ராக்கெட் ராஜாவை அழைத்து செல்ல அவரது ஆதரவாளர்கள் 300க்கும் மேற்பட்டோர் தமிழகம் முழுவதும் இருந்து 50க்கும் மேற்பட்ட சொகுசு கார்களில் கோவை சிறைச்சாலை முன்பு குவிந்தனர். மாலை 6:15 மணி அளவில் அவர் சிறையில் இருந்து கூட்டி வரப்பட்டார். அவருக்கு நாடார் மக்கள் சக்தி மாநில ஒருங்கிணைப்பாளர் ஹரிநாடார் தலைமையில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. ராக்கெட் ராஜாவுக்கு ஆள் உயர மாலை அணிவித்து வீரவாள் பரிசாக அளித்தனர். தொடர்ந்து அவர் ஆதரவாளர்களை பார்த்து கை அசைத்துவிட்டு விமான நிலையம் புறப்பட்டார். நிகழ்ச்சியில் மின்னல் ஸ்டீபன், நாடார் மக்கள் சக்தி கோவை மாவட்ட இளைஞரணி தலைவர் அவினாஷ், ஆனைக்குடி சத்யன் பாபு உள்ளிட்ட பலர் உடனிருந்தனர். ஜாமீனில் விடுவிக்கப்பட்ட ராக்கெட் ராஜாவுக்கு அவரது ஆதரவாளர்கள் கோவை மத்திய சிறைச்சாலை முன்பு உற்சாக வரவேற்பு அளித்தனர்.
ஒட்டுமொத்த நாடார் சமுதாயத்தின் பாதுகாவலரும் நாடார் மக்கள் சக்தி இயக்கத்தின் நிறுவன தலைவருமான எங்கள் பாசமிகு அண்ணன் ஜே ராக்கெட் ராஜா அவர்களை கடந்த மே 6ஆம் தேதி தமிழக காவல்துறையினர் நெல்லை பேராசிரியர் செந்தில்குமார் கொலை வழக்கில் பொய் வழக்கு பதிவு செய்து கோவை மத்திய சிறையில் அடைத்துள்ளனர். இந்த வழக்கிற்கு கடந்த வெள்ளிக்கிழமை மதுரை உயர்நீதிமன்ற கிளை ஜாமீன் வழங்கி உத்தரவிட்டுள்ளது. மேலும் காவல்துறையினர் போடப்பட்டுள்ள அனைத்து பொய் வழக்குகளுக்குமே அண்ணன் ராக்கெட் ராஜா அவர்களுக்கு ஜாமீன் கிடைக்கப்பட்டுவிட்டது. இன்று அண்ணன் கோவை மத்திய சிறையிலிருந்து வெளிவருகிறார் என்ற தகவல் கேட்டதும் தமிழகமெங்கிலும் இருந்து அனைத்து நாடார் சமுதாய பிரமுகர்களும் அண்ணன் அவர்களின் நண்பர்களும் வழக்குரைஞர் பெருமக்களும் அனைவரும் அலைகடலென அணிதிரண்டு அண்ணன் அவர்களை வரவேற்க காத்து கொண்டிருக்கிறோம். மேலும் சேலத்தில் உள்ள ஒரு காவல்துறையினர் போடப்பட்ட பொய் வழக்கிற்கு இன்று சம்மன் வந்துள்ளதாக காவல்துறையினர் பொய்யான ஒரு வதந்திகளை பரப்பி வந்துள்ளனர்.
இது குறித்து எங்களது மூத்த வழக்கறிஞர்கள் சிறைத்துறையின் சூப்பரண்ட் அவர்களிடம் நேரில் சந்தித்து அதற்கான ஆவணங்களையும் கோர்ட்டின் நடைமுறைகளையும் எடுத்து கூறி விளக்கங்களை கூறியுள்ளார்கள். சூப்பரண்ட் அவர்கள் உரிய விளக்கத்தை சேலம் கோர்ட்டில் கேட்டுவிட்டு இன்னும் சற்று நேரத்தில் அண்ணன் ராக்கெட் ராஜா அவர்களை விடுதலை செய்வதாக உறுதி கூறியிருக்கிறார்கள். அண்ணன் அவர்களை வரவேற்க அலைகடலென திரண்டிருக்கும் நாடார் சொந்தங்கள் அனைவரும் நாங்கள் காத்து கொண்டிருக்கிறோம். அண்ணன் வருகையை மிக விரைவில் காத்து கொண்டிருக்கிறோம். ஹரிநாடார், நாடார் மக்கள் சக்தி மாநில ஒருங்கிணைப்பாளர்.